விஷால் இன்றைக்கி செம்மையாக டெவில் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருப்பாரு. அதாவது மஞ்சரியும் அருணையும் 1 on 1 விட்டுருப்பாரு. அப்போ மஞ்சரி செம்மையாக அருணை ஓட விட்டுருப்பாங்க. அருண் மூஞ்சி வெந்து போச்சு. மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி சும்மா அடுத்தவங்கள பற்றியே அவங்க தப்பையே ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி பேசி 10 பேர் கை தட்டுறாங்கங்கிறதுக்காக நீங்கள் பெரிய ஹீரோ ஆகிடலான்னு நினைக்கிறீங்க. நேற்று கூட சும்மா என் பேரை சொல்லணுங்கிறதுக்காக நான் பண்ணாத தப்பெல்லாம் சேர்த்து பேண்ட்டை கிழிச்சது, முட்டையை உடச்சி ஊற்றுனதுன்னு, முட்டையை கீழேருந்து எடுத்து தடவுனது, உப்பு போட்டதுன்னு எல்லாம் அதில் உப்பு போட்டது மட்டும் தான் நான் பண்ணது, நான் பண்ணாத தப்பையும் சேர்த்து சொன்னீங்க. சொல்லி இப்படி என் பேர் எப்படியாவது சொல்லணும்னு வன்மத்தை கக்குறீங்கன்னு செம்மையாக வந்து அருணை திட்டி விடுறாங்க. திட்டலை, அதை டாஸ்க்கை டாஸ்க் மாதிரி சாஃப்டாக சொல்கிறாங்க. அதுக்கு அருண் வந்துட்டு உலகத்துலேயே பெரிய வடிகட்டின முட்டாள் நீங்கள் தாங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. அருணோட பேச்செல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்குது. மஞ்சரி சொன்னது தான் கரெக்டாக இருந்துச்சு. உடனே சொல்கிறாங்க, இனி மஞ்சரிக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறீங்க, அருணுக்குன்னா இதாக பண்ணுறீங்கன்னா, அருண் பண்ணுறது பியூர் வன்மம், அதை நமக்கு பார்த்தாலே தெரியுது. அதனால மஞ்சரி திட்டுறதை நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அது சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் விஷால் இங்கே குரூப்பாக டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லிட்டு இருக்காரு, நான் வேணும்னு தான் 2 பேரையும் 1 on 1 விட்டேன், ஆனால் மஞ்சரி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, அழுற மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் என்னென்னா அருணை வந்து ஆனந்தியை வந்துட்டு உள்ள பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் ஒரு 3 பேரை சூஸ் பண்ணி சொல்லணும், டெவில்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கள், 3 பேரை மட்டும் டார்கெட் பண்ணுங்கள், ஒரே டைமில் எல்லாரையும் டார்கெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே டெவில்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ராணுவ வெளியிலேருந்து வந்துட்டு காமெடி பண்ணிவிட்டு இவங்க எல்லாரையும் இரிட்டேட் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அப்போ வந்துட்டு அன்ஷிதா வந்து, டே இவனை ஒரு ஆத்மா மாதிரி நினச்சிக்கோங்க, அவனை யாரும் பார்த்த மாதிரியே காட்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அன்ஷிதா செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. அதுக்கு ஆனந்தி சொல்கிறாங்க, ஏ அவனுக்கு ஒன்றும் புரியாதுடி, புரிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை, நீ அவனை இக்னோர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம காமெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் யாரை சூஸ் பண்ணலான்னு இருக்கும்போது தீபக்கிட்ட இன்னும் ஒரு ஸ்டார் மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஸோ தீபக்கை சூஸ் பண்ணலாமா அப்படின்னு பிளான் பண்ணும்போது வேண்டாம், ராணுவோட 3 ஸ்டாரை தூக்குனனால தான் நம்ம ராணுவ இப்போ நம்மளை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ தீபக்கோட 3 ஸ்டாரை தூக்குனா நமக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், வேண்டாம் இருக்கட்டும் அந்த ஒரு ஸ்டார், நம்ம சாச்சனாவை தூக்கலாம், தர்ஷிகாவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாச்சனா, தர்ஷிகா, மஞ்சரி இவங்க 3 பேர் தான் இப்போ இவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாச்சனா அப்படின்னு பேசி சாச்சனாவை யாரெல்லாம் போய் பண்ணுறது, தர்ஷிகாவை யாரெல்லாம் போய் இரிட்டேட் பண்ணுறது, அண்ட் மஞ்சரி யாரெல்லாம் இரிட்டேட் பண்ணுறதுன்னு அவங்களுக்குள்ள குரூப்பாக பிரியிறாங்க. பிரிஞ்ச உடனே ஆனந்தி கேட்குறாங்க, இப்போ மஞ்சரி யார் அப்படின்னு கேட்டோடனே விஜய் விஷால் சொல்கிறாரு, நானும் அண்ணனும்னு. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அண்ணனாக இருக்கணும், ஸோ நானும் அண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் சொன்ன உடனே சத்யா சொல்கிறாரு, மஞ்சரியை சாவடிங்க அப்படிங்கிறாரு. செம்ம கடுப்பாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வன்மத்தை போட்டு கக்குறாரு சத்யா. சத்யாவோட பிஹேவியர்லாம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போவும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கிட்ட இங்கே வந்து நீ விஜய் விஷால் கூட என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு, தர்ஷிகாவை டார்ச்சர் பண்ணுறேங்கிற பேரில். ஸோ அது வந்து ரொம்ப கேட்குறதுக்கு அதை மட்டும் சொல்லாமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்களோட பர்சனல், அது கேமாக இருந்தால் கூட அது ஒரு சின்ன பர்சனல் கணக்கில் வருது. ஸோ விஜய் விஷால் கூட நீ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாரு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சரியை சாவடிங்கன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அவர் ரியலைஸ் பண்ணிட்டாரு, நம்ம தனியாக ஒரு பர்சனை டார்கெட் பண்ணுறோன்னு. டக்குன்னு வந்துட்டு சரி சாவடிப்போம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அதை கரெக்ட் பண்ணுறாரு. இருந்தாலும் சத்யாவோட பிஹேவியர் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.